வணக்கம். இந்த வீடியோவில் வந்து இந்திய அரசியலமைப்பின் 25 பகுதிகளை பற்றி பார்த்துடலாம். 25 பகுதிகள்னா பகுதி வந்து 22 வரைக்கும் தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பகுதி 9A 9B அப்படி சேர்த்துனது மூலமாக பகுதி 25 பகுதிகள் இருக்குது. இப்போ அதில் பகுதி 1 வந்து என்னென்னா யூனியன் மற்றும் அதன் பிரதேசங்களை பற்றினது, விதி வந்து 1 to 4. பகுதி 2 வந்து குடியுரிமை பற்றினது, விதி 5லிருந்து 11 வரைக்கும் இருக்கிறது குடியுரிமை பற்றினது. பகுதி 3ல் அடிப்படை உரிமைகள், அடிப்படை உரிமைகள் வந்து விதி 12லிருந்து 35 வரைக்கும். பகுதி 4 அரசின் நெறியுறுத்தும் கோட்பாடுகள், அதாவது டிபிஎஸ்பின்னு சொல்லுவோம்ல, அது விதி வந்து 36லிருந்து 51 வரைக்கும். பகுதி 4A அடிப்படை கடமைகள் பற்றினது, விதி 51A. பகுதி 4A என்னன்னா அடிப்படை கடமைகள், விதி 51A. பகுதி 5ல் ஒன்றிய அரசு பற்றினது, அதாவது மத்திய அரசு, விதி 52லிருந்து 151 வரைக்கும் பகுதி 5ல் இருக்கு. பகுதி 6 மாநிலங்கள் பற்றினது, விதி 152லிருந்து 237 வரைக்கும். பகுதி 7 என்னன்னா ஏழாவது திருத்தச் சட்டம் 1956ல் நீக்கம் பண்ணிட்டாங்க. ஏழாவது திருத்தச் சட்டத்தின் மூலமாக பகுதி 7 நீக்கம் பண்ணிட்டாங்க. அதில் எந்த விதி வந்து நீக்கம் ஆச்சுன்னா 238, 238 நீக்கிட்டாங்க. அடுத்து பகுதி 8. பகுதி 8 என்னன்னா யூனியன் பிரதேசங்கள், 239லிருந்து 242 வரைக்கும் என்னன்னா பகுதி 8 யூனியன் பிரதேசங்களை பற்றினது. பகுதி 9 பஞ்சாயத்துகளை பற்றினது, 243லிருந்து 243 ஓ வரைக்கும். அடுத்து பகுதி 9A நகராட்சியை பற்றினது, 243 பிலிருந்து 243 ZG வரைக்கும். பகுதி 9B வந்து கூட்டுறவு சங்கங்கள், 243 ZHலிருந்து 243 ZT வரைக்கும். பகுதி 10 என்னன்னா அட்டவணைப்படுத்தப்பட்ட மற்றும் பழங்குடியினர் பகுதி, 244லிருந்து 244A வரைக்கும். அடுத்து பகுதி 11. பகுதி 11 என்னன்னா யூனியன் மற்றும் மாநிலங்களுக்கு இடையிலான உறவு, விதி 245லிருந்து 263 வரைக்கும் பகுதி 11ல் இருக்கு. நெக்ஸ்ட் பகுதி 12. பகுதி 12 என்னன்னா நிதி, சொத்து, ஒப்பந்தங்கள் மற்றும் வழக்குகள் தொடர்பானது. இது வந்து எந்த விதியில் இருக்குதுன்னா 264லிருந்து 300A வரைக்கும் இருக்குது. நம்மளுக்கு அந்த 300A என்னன்னா சொத்துரிமை, இது வந்து நம்மளுக்கு தெரியும்ல, 31வது விதியில இருந்து நீக்கிட்டு இதை கொண்டு வந்து 300Aல வச்சுட்டாங்க. அடுத்து பகுதி 13 இந்திய எல்லைக்குள் வர்த்தகம் மற்றும் உடலுறவு, விதி 301லிருந்து 307 வரைக்கும். அடுத்து பகுதி 14 யூனியன் மற்றும் மாநிலங்களின் கீழ் உள்ள சேவைகள் பற்றினது, விதி 308லிருந்து விதி 323 வரைக்கும் இருக்கிறது. பகுதி 14ல் என்ன இருக்குது? யூனியன் மற்றும் மாநிலங்களின் கீழ் உள்ள சேவைகள், விதி 308லிருந்து 323 வரைக்கும். அடுத்து பகுதி 14A, இது வந்து ரொம்ப முக்கியமானது. பகுதி 14A வந்து தீர்ப்பாயங்கள் பற்றினது 323 ஏலேருந்து 323 பி வரைக்கும். அடுத்து பகுதி 15 தேர்தல்கள் பற்றினது, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். விதி 324லிருந்து 329 ஏ வரைக்கும் இருக்கிறது தேர்தல்கள் பற்றினது. அது தேர்தல்கள் வந்து எந்த பகுதியில் இருக்குதுன்னா பகுதி 15. அடுத்து பகுதி 16 குறிப்பிட்ட வகுப்பு தொடர்பான சிறப்பு ஏற்பாடு, அதாவது விதி 330லிருந்து 342 வரைக்கும். பகுதி 16ல் என்ன இருக்குதுன்னா குறிப்பிட்ட வகுப்பு தொடர்பான சிறப்பு ஏற்பாடு 330லிருந்து 342 வரைக்கும். பகுதி 17 அதிகாரப்பூர்வ மொழிகள் 343லிருந்து 351 வரைக்கும். 343லிருந்து 351 வரைக்கும் அதிகாரப்பூர்வ மொழிகள் பற்றினது. அது எந்த பகுதியில் இருக்குதுன்னா 17, பகுதி 17ல் அதிகாரப்பூர்வ மொழிகள். பகுதி 18 அவசரகால ஏற்பாடுகள் 352லிருந்து 360 வரைக்கும். விதி 352லிருந்து 360 வரைக்கும் இருக்கிறது அவசரகால ஏற்பாடுகள். இது கண்டிப்பாக நல்லா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப முக்கியமானதும் கூட. பகுதி 18ல் அவசரகால ஏற்பாடுகள் விதி 352லிருந்து 360 வரைக்கும். அடுத்தது பகுதி 19, இது வந்து இதர விதி 361லிருந்து 367 வரைக்கும் இருக்கிறது பகுதி 19. பகுதி 20 அரசியலமைப்பு. அடுத்து பகுதி 20 அரசியலமைப்பின் திருத்தம் விதி 368. இந்த விதி 368 யூஸ் பண்ணி தான் அரசியலமைப்பில் ஏதாவது திருத்தம் பண்ணணும்னா பண்ணுவாங்க. பகுதி 20ல் அரசியலமைப்பின் திருத்தம் விதி 368. பகுதி 21 என்னன்னா தற்காலிக இடைநிலை மற்றும் சிறப்பு ஏற்பாடுகள், அதை பற்றினது தான் பகுதி 21. விதி 369லிருந்து 392 வரைக்கும். அடுத்து பகுதி 12 குறுகிய தலைப்பு தொடக்கம், இந்தியில் அதிகாரப்பூர்வமான உரை மற்றும் ரத்து செய்தல், இதை பற்றினது தான் வந்துட்டு பகுதி 22. விதி 393லிருந்து 395 வரைக்கும் இருக்கிறது தான் பகுதி 22. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக 25 பகுதி பார்த்தாச்சு. இதை வந்து நீங்கள் போட்டு ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா மைண்டில் செட் ஆயிரும். உங்களுக்கு வந்து இப்படி ஒன்றா படிக்க முடியல அப்படின்னா சும்மா நீங்கள் பாதி பாதியாக வச்சு படிங்க. ஷார்ட்கட் யூஸ் பண்ணி படிச்சிங்கனாலும் நல்லா மைண்டில் நிற்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.